வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இன்றைக்கு என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்டா, ஆம், ஒரு முக்கியமான விஷயம், ஈழத்தமிழர்கள் அறிந்திருக்க வேண்டிய விஷயம், Canada தமிழர்களும் அறிந்திருக்க வேண்டிய விஷயம், புதிதாக Canada வுக்கு வருகை தந்தவர்களும் இந்த வரலாற்று சம்பவத்தை பற்றி அறிந்திருக்க வேண்டும். அதுக்காக ஒரு சிறிய தொகுப்பு. என்ன விஷயம் என்றா, June 3 public safety minister Hari Anandasangaree, ஈழத்தமிழன் ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் வந்து ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்துகின்றார். அதிலே வந்து ஒரு மிக பிரதானமாக பில் ஒன்று, பிரேரணை ஒன்றை சட்ட அமுலாக்கம் சம்பந்தமாக தெளிவுபடுத்துகின்றார். அதிலே வந்து என்ன விஷயம் என்றது நான் முதல் பதிவில் சொல்லியிருக்கிறேன். ஜூன் 24க்கு பிறகு வந்து ஒரு வருடத்தை தாண்டியவர்கள் வந்து அகதி அந்தஸ்துக்கு அருகதையற்றவர்கள் என்று தெளிவுபடுத்துகின்றது. அதைவிட எல்லைகள் பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக மாண்புமிகு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கின்ற அந்த ஊடக சந்திப்பு, அதிலே பல்வேறு கனடிய ஊடகவியலாளர்கள் மற்றும் வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள் அங்கே குழுமியிருக்கின்ற நேரத்திலே ஒரு ஊடகவியலாளர் ஹரி ஆனந்த சங்கரியை நோக்கி ஒரு வினாவை முன்தொடுக்கின்றார். அந்த வினாதான், அந்த கேள்விதான் இப்பொழுது ஒரு ஹைலைட்டான கேள்வி. அது என்ன கேள்வி என்பதைத்தான் நான் இப்பொழுது பார்க்க போகின்றேன். அதை பார்த்துவிட்டு நாங்கள் கதைப்போம் அவர் என்ன மாதிரி பதிலளிக்கின்றார் என்று.
Background, in 2009, you helped with the Ocean Lady. In 2010, with the MV Sun Sea coming to Canada. You were with the Canadian Tamil Congress, and at that point, you helped provide legal advice and make connections for some of the migrants on that boat. Those boats both came to Canada illegally and were connected to the LTTE, a listed terrorist entity. Are you concerned you may have a credibility problem when it comes to securing the border?
ஆம், அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே ஒரு பெண் ஊடகவியலாளர் தொடுத்த கேள்வி, ஆனந்த சங்கரி, ஹரி ஆனந்த சங்கரி அவர்களை நோக்கி தொடுத்த கேள்வி என்னவென்றால், 2009 ஈழத்திலே போராட்டம் முடிவடைந்ததன் பின்னர் 2010 வன்கூவரை நோக்கி சன்சி கப்பலிலே வந்து நூற்றுக்கும் அதிகமான பல நூற்றுக்கணக்கான தமிழ் அகதிகள் வந்து அகதி தஞ்சம் கோரினார்கள். அதற்காக நீங்கள் அவர்களுக்கு சார்பாக அவர்களுடைய அகதி புகலிட கோரிக்கைகள் சம்பந்தமாக கனடிய தமிழ் காங்கிரஸ் சார்பாக நீங்கள் சட்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருந்தீர்கள். அந்த பின்புலத்திலே அவர்கள் பலர் விடுதலை புலிகள் பயங்கரவாத அமைப்போடு தொடர்பு பட்டவர்களாக வந்து கருத்துக்கள் நிலவியிருந்த நேரத்திலே நீங்கள் அதை வந்து சட்ட ஆலோசகராக தொழிற்பட்டிருந்தீர்கள். என்ற போதிலும் வந்து இப்பொழுது நீங்கள் ஒரு பப்ளிக் சேஃப்டி அமைச்சராக இந்த போர்டர் பாதுகாப்பு, எல்லைகள் பாதுகாப்பு சம்பந்தமாக பில்லை கொண்டு வந்தீர்கள். அது எவ்வாறு விளக்கமளிக்க முடியுமா என்று கருத்து, அதற்கு பொறுப்பு கூற முடியுமா என்ற கருத்தை கேள்வியை தொடுத்திருக்கின்றார். அப்போது ஹரி ஆனந்த சங்கரி மாண்புமிகு அமைச்சர், பப்ளிக் சேஃப்டி அமைச்சர் பொறுப்பு வாய்ந்ததாக பதிலளித்திருக்கிறார். எவ்வாறென்றால், அந்த நேரத்திலே வந்து அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்து குடியேற்றத்தை, அதாவது வந்து இங்கு வந்து அகதி தஞ்சம் கோருவதற்காக வந்தவர்களை ஒழிய அவர்களுக்கு வந்து சட்ட ரீதியான உதவிகளை நாங்கள் மனிதாபிமான சட்ட ரீதியான உதவிகளை செய்திருந்தோம். அது எங்களுடைய எங்களுடைய கடமை. அந்த கடமை நாங்கள் ஒருபோதும் வந்து அதாவது பயங்கரவாதிகளுக்கோ பயங்கரவாத செயல்களுக்கு துணை போன செயல் அல்ல. அது வந்து சட்ட பூர்வமாக உள்ளுக்குள்ளே வந்து சட்டபூர்வ குடியேற்றவாசிகளாக மாறுவதற்குரிய விடயங்களைத்தான் நாங்கள் கையாண்டுகின்றிருக்கின்றோம். மனிதாபிமானமான ஒரு சட்ட உதவிகள், ஆலோசனைகள், குடியேற்றங்களுக்கான சட்ட உதவிகள் பற்றி செய்திருந்தோம் என்று இப்பொழுது இது வந்து கனடாவினுடைய போர்டர் பாதுகாப்பு மிகவும் வல்லமை பொறிந்ததாகவும் அது வந்து சட்ட ரீதியாக அமுல்படுத்தப்படுகின்றதும் சட்ட பூர்வமற்று குடியேறுபவர்களை தடுப்பதுமாக அமைகின்றது. ஆகவே நாங்கள் எப்போதும் கனடாவுக்கு பொறுப்பாக பொறுப்புணர்வோடு செயல்படுவதாகவும் நாங்கள் எப்போதுமே வந்து கனடாவினுடைய சட்ட திட்டங்களை மதித்து நடப்பவர்கள். இந்த புதிய சட்டத்தின் மூலம் புதிய விதிமுறைகள் வரும், Canada வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் என்று பொறுப்பு வாய்ந்ததாக பதிலளித்திருக்கின்றார்.
Background, in 2009, you helped with the Ocean Lady in 2010 with the MV Sun Sea coming to Canada. You were with the Canadian Tamil Congress, and at that point, you helped provide legal advice and make connections for some of the migrants on that boat. Those boats both came to Canada illegally and were connected to the LTTE, a listed terrorist entity. Are you concerned you may have a credibility problem when it comes to securing the border?
I have a very strong history in supporting and working with asylum seekers and those who have come to Canada as refugees. I continue to do that in Parliament as a parliamentarian, as an MP, as a parliamentary secretary. I continuously work with many agencies that provide frontline services to refugees. So I do believe I have the credibility to talk about issues at our border, issues of irregular, those who come to Canada by irregular means. There is a moment in history right now where we have the opportunity to respond to some of the concerns that exist within Canada, but also with the United States, and those are the steps that we're taking today.
இதிலே நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பாருங்கள், ஒரு ஈழத்தமிழன் பாராளுமன்ற உறுப்பினராக, கனடிய பாராளுமன்ற உறுப்பினராக பல ஆண்டுகள், 10 ஆண்டுகளுக்கு மேலே பதவி புரிந்து சில சில அமைச்சு பதவிகளை ஆங்காங்கே அலங்கரித்து இப்பொழுது ஒரு மிக முக்கியமான அமைச்சு பதவி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக வந்திருக்கின்றார். அவர்தான் இந்த Canada border service agency, அதாவது கனடாவினுடைய எல்லை பாதுகாப்புக்கும் அவர்தான் பொறுப்பானவர். அந்த நேரத்திலே புதிய எல்லை பாதுகாப்பு சம்பந்தமான பிரேரணையை முன்மொழிகின்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே எங்கே 15 வருடங்களுக்கு பின்னோக்கி போய் ஊடகவியலாளர்கள் பழசை தோண்டுகின்றார்கள். அப்போது 2010ஆம் ஆண்டு ஒரு 10ஆம் ஆண்டு வன்கூவர் கடற்கரையை நோக்கி ஆகஸ்ட் 2010 490 அகதிகள், ஈழ அகதிகளோடு வந்து ஒரு சன்சி கப்பல் இங்கே வந்து தரை தட்டியது, அதாவது வன்கூவரை வந்தடைந்தது. அப்போது அது மிகவும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த நேரத்திலே அவர்கள் விடுதலை புலிகளோடு தொடர்புபட்டவர்களாக ஒரு கதை உலாவி வந்தது. அந்த நேரத்திலே வந்து இருந்த அப்போது பதவி வகித்த பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டர் கருத்து கூறினார். விக் ட்ரவல்ஸ் அவர்கள் கருத்து கூறிய பொழுது, நாங்கள் இந்த குடியேற்றவாசிகளின் போது இவர்கள் வந்து ஆள்கடத்தல், சட்டவிரோதமான ஆள்கடத்தல்களா அல்லது பயங்கரவாதிகளுடன் தொடர்புபட்டவர்களா என்று விசாரணையை முடுக்கி விட்டிருக்கிறோம் என்று கருத்து கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது 15 ஆண்டுகள் கடந்து இப்பொழுது 2025 ஒரு ஈழத்தமிழன் கரி ஆனந்த சங்கரி அவர்கள் பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டராக மாறியிருக்கின்றார். அப்போது அந்த அகதிகளுக்காக Canada தமிழ் காங்கிரசினூடாக ஒரு சட்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் இன்று 15 ஆண்டுகள் கடந்து கனடாவினுடைய ஒரு பப்ளிக் சேஃப்டி எனப்படுகின்ற ஒரு மிக பெருமதி வாய்ந்த பொறுப்பு வாய்ந்த அமைச்சராக மாறியிருக்கிற நேரத்திலே இந்த ஊடகவியலாளர்கள் பழசை எவ்வாறு கொண்டு கேள்வி தொடுத்தார்கள் என்று பார்த்தீர்களா? இதுதான் விடயம். அதையும் புத்தி சாதுரியமாகவும் தனது ஆளுமையுமாக கௌரவ Canada public safety minister Hari Ananda Sankari அவர்கள் எதிர்கொண்டு அது சட்ட ரீதியான உதவி மற்றும் இப்பொழுது வந்து நாங்கள் புதிய திட்டங்களை எல்லை பாதுகாப்பு வகுப்பாக்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்று புத்தி சாதுரியமாகவும் நல்ல சாணக்கியமாகவும் பதிலளித்திருக்கின்றார். ஆகவே உறவுகளே, இந்த சன்சி பற்றிய வரலாறுகள் தெரியாதவர்கள் நீங்கள் தேடி புரிந்து கொள்ள வேண்டும். 2009ஆம் ஆண்டு போராட்டம் முடிந்ததன் பின்னர் 2010 ஆகஸ்ட் மாதம் வன்கூவரை நோக்கி ஒரு சன்சி கப்பல் வந்தது. 490 பயணிகளுடன், ஈழப் பயணிகளுடன் வந்து அகதிகளோடு வந்திறங்கியது. அந்த பின்னணியிலே வந்து எல்லோருமே திகைத்திருந்தார்கள். கடல் வழியாக இவ்வளவு அள்ளு கொள்ளையாக வந்து ஈழத்தமிழர்கள் வந்து குழந்தைகளோடு பலர் குடும்பங்களாக வந்திருந்தார்கள். ஏதிலிகளாக வந்து புகலிடம் பெற்றிருந்தார்கள் ஒரு பெரிய சன்சி கப்பலிலே. அப்போது Canada border service agency அவர்களுக்கு உணவுகள் தங்குமிடங்களை வழங்கிய போதிலும் அது ஒரு பெரிய பேசுபொருளாக அமைந்தது. போராட்டம் முடிந்த கையோடு இவர்கள் இவ்வளவு துணிகரமாக வந்திறங்கி இருக்கிறார்கள். இதிலே விடுதலை புலிகளும் வந்து மக்கள் என்ற போர்வையிலே வந்திருப்பார்கள், பயங்கரவாதத்துடன் தொடர்பட்டவர்களாக இருந்திருக்கலாம் என்று பல விசாரணைகள் முடுக்கிவிட்டப்பட்ட சுவாரஸ்யமான சம்பவங்கள் அந்த நேரங்களில் வந்து பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த நேரத்தில் வந்து அந்த குடியேற்றவாசிகள் அந்த அகதிகளுக்கு வந்து சட்ட ஆலோசனை உதவிகளை செய்ததும் இப்போதைய பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டர் ஹரி ஆனந்த சங்கரி தான் என்பதையும் வந்து இப்பொழுது ஊடகவியலாளர்கள் தோண்டி கேள்விகளை தொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது பற்றிய பல வரலாற்று நிகழ்வுகள் நடந்தேறியிருக்கின்றன. இது பற்றிய புதிய தகவல்களையும் வேறு தகவல்களையும் அறிந்து கொள்ள தொடர்ந்தும் தொடர்பில் இருங்கள். நன்றி, வணக்கம்.